Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எப்படியோ ராகவ் அபிக்கு உதவி பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி கிட்ட பேசி எப்படியோ டெலிவரி வந்துருச்சு அப்படின்னு பொய் சொல்ல சொல்லி காசையும் அபிக்கே கொடுக்க வச்சுட்டாங்க. ஸோ எல்லா செலவையுமே நம்ம ராகவே யாருக்கும் தெரியாமல் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே முடிஞ்ச கையோட எல்லாம் நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்களாட்டுக்கு. ஏன்னா தான் அபி தான் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா, நிச்சயதார்த்தத்துக்கு நான் இவ்வளோ நகை போடுறேன் அப்படி இப்படின்னு சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா. ஸோ இந்த லாபத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க சேலஞ்ச் பண்ண அளவுக்கு பணம் கிடைக்கலையாட்டுக்கு ஒரு 4 பவுன் கம்மியாக தான் வாங்க முடியுது. உடனே நம்ம பாய் வந்து பார்த்திங்கன்னா கையில் போட்டிருந்த மோதிரத்தை கழட்டி கொடுக்குறாங்க. அபியோட அம்மா என்னடான்னா தன்னோட தாலி செயினையே எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு வந்து நம்ம கரெக்டாக போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே அபி எல்லாமே ஏற்பாடு பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சுந்தரியும் முரளியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே டென்ஷனாக இருக்காங்க. அது எப்படி முடியும், நான் தான் வந்து அந்த ஸ்டாக்கை எல்லாத்தையுமே மறைச்சி வச்சுட்டேனே, அதுக்கான ஆதாரம் கூட இருக்குது, இன்னும் அது இங்கே தான் இருக்குது, அது எப்படி அவங்க டெலிவரி பண்ணியிருப்பாங்க, அந்த கம்பெனிக்கு எப்படி ஸ்டாக்லாம் போயிருக்கும் அப்படின்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சுந்தரி இருந்துக்கிட்டு அது எப்படி பூதமாக கொண்டு போய் கொடுத்துருக்கோம், நீ தான் வந்து பார்த்திங்கன்னா விட்டுருப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுந்தரி முரளி மேலே வந்து பார்த்திங்கன்னா பழியை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னு தெரியாமல் அவங்க ரெண்டு பேருமே புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக நிச்சயதார்த்த டேட்டும் வந்துருச்சு. ஸோ நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கு எல்லாருமே தயாராக இருக்கிறாங்க. பொண்ணு வீட்டில் தானே நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது, எல்லாமே ரெடியாகி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பாக தட்டு மாற்றுற அளவுக்கு போயிருக்கிறாங்க. இங்கே என்னடானா நம்ம முரளியும் அந்த நிச்சயதார்த்தத்தில் இருக்கிறாரு. எப்படா ரெண்டு குடும்பமும் இருக்கிற இடத்துல முரளி இருக்கிறாப்புல, உண்மை தெரிஞ்சிடாதா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. முரளி தன்னோட ஃப்ரெண்டையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாரு. இந்த சுச்சுவேஷனில் தன்னோட ஃப்ரெண்டை தான் வந்து பார்த்திங்கன்னா அபி குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணனா ஆக்ட் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே டைமில் இந்த நிச்சயதார்த்தத்தையே நடக்க விடாமல் ஏதோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிளான்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ என்ன பிளான் போட போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த பிளானும் ஃபெயிலில் தான் போய் முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.